என் அன்பார்ந்த கூட்டரசிகள் எல்லாம் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, கூலி திரைப்படத்தோட திரை விமர்சனம். திரை விமர்சனம்னு ஏன் தமிழில் சொல்கிறேன் ரிவ்யூன்னு சொல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி திரைப்படத்தோட டைட்டில் கார்டே ஹிந்தியில் தான் வருது. எங்கடா தமிழுக்குள்ள இடம் இல்லையா? தமிழ் நடிகர்களை தான் நடிக்க வைக்க மாட்டேங்கிறீங்க. தமிழ் க எழுத்துக்களையாவது காட்டுங்களேடா, அதுலேயாவது தாகத்தை தணிச்சிட்டு போயிடணும் நாங்கள். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னத்தான் இருந்தாலும் இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், பாசிட்டிவாக சொல்லிட்டு நெகட்டிவ் சொல்லுவோம், நெகட்டிவ் சொல்லிட்டு பாசிட்டிவாக சொல்லுவோம். ஆனால் இந்த படத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் தனித்தனியே ஆராய்ஞ்சு அந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற ரீதியில் கழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர், ஒரே ஒரு நபர் யார்? அமீர்கான். அமீர்கானுக்காக இந்த படத்தில் மொத்த கதையும் மொத்த இதையும் மாற்றிட்டீங்க. ஹிந்தியில் அடிக்கடி பேசுகிறாங்க, ஹிந்தியில் ரஜினி அப்படின்னு போடுறீங்க, அது இல்லாமல் ஹிந்திலேயே எழுத்துக்களையும் போடுறீங்க. அமீர்கான் கொஞ்சம் சீனுக்கு தான் வந்துட்டு போகிறாரு, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷமும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வந்துட்டு போகிறாரு. அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போகிற சீனுக்காக படத்தையே ஒட்டுமொத்த படத்தையே மாற்றிட்டீங்க. இருந்தாலும் இது ஒரு மனத்தாக்கமாக பட்டுச்சு. என்னத்தான் இருந்து இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பெரிய படத்திற்கு இந்த மாதிரி தமிழை பிரஸ்தாபிக்க வேண்டும். அதை விட்டுட்டு ஹிந்தி அதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா இந்த படம் ஹிந்தி படமாக போயிடும், தெலுங்கு மலையாளம் படமாக போயிடும். நான் தெலுங்கு மலையாளம் ஹிந்தி நபர்கள் குற்றம் சாட்டலை, தமிழ் படத்தை தமிழில் எடுத்து வைக்கலாமே, அதைத்தான் சொன்னேன். அடுத்து சத்யராஜுக்கு கொடுக்கப்பட்ட வேடத்தில் சத்யராஜ் ரொம்ப நீட்டாக, ரொம்ப அந்த கதாபாத்திரம் கொடுத்திருந்தால் கூட அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப தாங்கி பிடிச்சதே சத்யராஜ் தான். ஏன்னு சொன்னால் அந்த படத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம், அந்த படத்தில் சத்யராஜோட கேரக்டருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த படத்தில் ஒரு சீன் இருக்குது, ஸ்ருதிஹாசன் கிட்ட ரஜினிகாந்த் வந்து சத்யராஜை குறித்து அவர் உனக்கு அப்பா எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்கிறத கமல்ஹாசனாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ட்ரெய்லரையும் சரி, லோகேஷ் கனகராஜ் தான் ட்ரெய்லருக்கு சொந்தக்காரர், ட்ரெய்லர் அவருக்கு பார்க்காம எடுக்க மாட்டாங்க. ட்ரெய்லர் ட்ரெய்லரில் கூட அந்த இதை மட்டும் வெட்டி காட்டுறாங்க. வெட்டி காட்டணும் என்ன, கமல்ஹாசனை தான் அவன் அவர் குறிப்பிட்டு காட்டுறாரு. ரஜினிகாந்த் வந்து கமல்ஹாசனை குறிப்பிட்டு அவர் உனக்கு அப்பா எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னா சத்யராஜுக்கு இங்கே என்ன வேலை? சத்யராஜ் உங்கள் நண்பன் இல்லையா? சத்யராஜை குறித்து தானே இந்த படத்தில் சொல்லணும். ஸோ இல்லாத ஒரு நபரை காட்டுறீங்க. இருக்க இந்த அவ்வளவு தூரம் இந்த படத்துக்கு உதவி செஞ்ச சத்யராஜ் மகா நடிகர் இந்த படத்துக்கு போயிட்டு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். சத்யராஜ் அவருக்கு நன்றி சொல்லணும் என்னதான் இருந்தாலும். அவரை இந்த மாதிரியான ஒரு எள்ளி நகையாடும் ஒரு சீனுக்கு போட வேணாம். அடுத்தது அமீர்கான். அமீர்கானை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்ததாக ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் அவருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரில் சும்மா ஒரு மகள் கேரக்டர், அதில் சிறப்பாகவே நடித்துட்டு போயிருந்தார். அதை தொடர்ந்து நாகார்ஜுன். நாகார்ஜுன் வந்து இந்த படத்தில் ஒரு மெயின் வில்லன், மாஸ் வில்லன்.
அதாவது ரஜினி சொல்லியிருப்பார் ஆடியோ லான்ச்சில், ஹீரோ வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வரையறைக்குள்ளே தான் நடிக்கணும், வில்லனுக்கு வரையறை இல்லாமல் நடிக்கலாம், ஸோ வில்லனுக்கு ஒரு படத்தில் ஃப்ரீடம் இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருப்பார் ரஜினிகாந்த். அந்த படத்தில் வில்லன் தான் யார்? நாகார்ஜுன். நாகார்ஜுனை சரியாக பயன்படுத்தினாலும் சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் கூட நாகார்ஜுன் பாவப்பட்ட வில்லன். ஒரு என்னத்தான்றதை நம்ம எடுக்கிறாங்க, அவர் பாவப்பட்ட கேரக்டராகவே எடுத்துகிட்டு போகிறாங்க. அவரோட மகன் நல்லவராக இருக்கார், அவரும் ஒரு ரஜினியை நம்புகிறாரு, அவர் ஒரு பாவப்பட்ட ஒரு கேரக்டர். ஏன்டா இந்த மனுஷனை போயிட்டு ரஜினி இப்படி ஹிம்சப்படுத்துகிறாரு அப்படின்னு எங்களுக்கு தோணுது. அதுதான் இந்த படத்தில் அது வேணும்னு கிரியேட் பண்ணாரா இல்லை இப்படி தான் கிரியேட்டிங்கா, அது ஒன்றும் புரியலை. லோகேஷ் கனகராஜ் புரியலை. அடுத்தது பார்த்தோம்னா முக்கியமான கேரக்டரை நான் சொல்ல போகிறேன், சௌபின் சாஹிர். அவர் வந்து எப்படி நடிச்சிருக்காருன்னா, இந்த படத்தில் ஒரு பாவப்பட்ட கேரக்டராக காட்டுறாங்க, ஆனால் அவர் தான் மாஸ் வில்லன். இந்த படத்தையே ரொம்ப இந்த படத்துலேயே ரொம்ப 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 மாஸ் வில்லன் யார்? ரஜினிக்கே காட்டுற அளவுக்கு அவர் மாஸ் வில்லனாக இருந்திருக்காரு. ரஜினிக்கே மாஸ் கா ரஜினிக்கு மேலே ஒரு படி மேலே போயிட்டே மாஸ் காட்டுறாரு. அவர் சும்மா சாதாரணமான கேரக்டர் தான். அந்த பீஸ்ட் படம்னு நினைக்கிறேன், அதில் விஜய் சேதுபதி எப்படி தான் காட்டியிருப்பாங்களோ சும்மா சாதாரணமாக தான் காட்டியிருப்பாங்க. சாதாரணமாக குளிக்கிற சீன் அது எல்லாம் சாதாரணமாக காட்ட அதே மாசாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஜாகிர் அவரை காட்டியிருக்காங்க. சும்மா சாதாரணமாக காட்டினா கூட அவர் மாசாக தெரிகிறாரு. ஏன்னு சொன்னால் அந்த படத்தில் அவர் மாசாக நடிக்கலை, மாசாக காட்டப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து படத்தில் ரொம்ப சீன்ஸ் சாகிர் சாகிரை சுற்றியே நடக்கிற படமாக இது ஆக்கப்பட்டிருக்கு. இதில் ரஜினியிட படமா இல்லை ஜாகிரோட படமானு எங்களுக்கு சந்தேகம் எழுது. அளவேல ரஜினி சொல்கிறாரு, எனக்கும் பார்க்க பெரிய வில்லன்டா நீனு அப்படிங்கிறாரு. ஸோ ஜாகிர் அவரை லோகேஷ் கனகராஜ் வில்லனாக பயன்படுத்தினது பரவாயில்ல. இதில் மாஸ் வில்லனா மை இத்தனை கேரக்டர் இருக்காங்க. அமீர் கான் இருக்கார், நாகார்ஜுன் இருக்கார், இன்னும் ரெண்டு மூணு சத்யராஜ், எல்லா வில்லன்களுக்கும் ரொம்ப பெரிய வில்லன், மிகப்பெரிய வில்லன் யார் அப்படின்னு பார்த்தா ஜாகிர் தான். அதுலேயும் ரஜினிக்கு ஒரு படி மேலே அப்படின்னா ஜாகிர் தான். இது ரஜினிகாந்தோட படமா இல்லை ஜாகிரோட படமானு தெரியலை. அந்த வகையில் ஜாகிர் அவர்கள் கொடுக்கப்பட்ட வேடத்தில் நல்லாவே திறமையை காட்டியிருக்காரு. அவர் ஓடி விளையாடி இருக்காரு இந்த படத்தில், ஆடி ஓடி விளையாடி இருக்காரு. இவருக்கு இந்த மாதிரி நடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. இவளை இவ்வளவு தூரம் இவரை இவ்வளவு தூரம் காட்டியிருக்காங்க இந்த படத்தில். அதாவது நிறைய சீன்கள் ஜாகிரை சுற்றி தான். ஜாகிரை மாசாவும் காட்டினது அது இல்லாமல் முதல்லையும் இருக்கார், கடைசிலையும் இருக்கார். படத்தில் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிறது ஜாகிர் மட்டும்தான். ஜாகிரை சுற்றி நடக்கிற ஒரு கதையவே இவங்க கொண்டு போகிறாங்க. ஸோ ஜாகிரை சுற்றி ஒரு கதைங்கிறனால இது ரஜினிகாந்தோட படம்னு சொல்கிறத விட ஜாகிரோட படம்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு நான் எப்படி விமர்சனம் சொல்வேன்னா, இது முற்பாதியில் கொஞ்சம் போரிங்காக இருக்குது, பிற்பாதியில் சும்மா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. அதாவது இதை நினச்சிக்கிட்டு இருப்போம், இது இல்லை, அது மாதிரி தெரியுது, இது இல்லை, இது மாதிரி தெரியுது, ஆனால் அது அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு படம். அதை என்னன்னு சொன்னால் தெரியாது, தியேட்டருக்கு போயிட்டு நீங்களே பாருங்கள். அப்படியாப்பட்ட ஒரு படம். அதை விட ரஜினியை முன்ன காலத்து அந்த முன்ன காலத்து ரஜினி இருப்பார்ல, அந்த அந்த ரஜினியை இந்த படத்தில் இன்னொரு வாட்டி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரஜினிகாந்த் மிக திறமையாக நடித்திருக்காரு. அதை விட பழைய ரஜினிகாந்த் அதில் கொஞ்சம் கூட சளைச்சவர் இந்த ரஜினிகாந்த் இல்லை. அந்த ரஜினிகாந்தும் இந்த ரஜினிகாந்தும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர்கள் அல்ல அப்படிங்கிற அளவுக்கு அதுலேயும் கொஞ்சம் கூட சளைக்காமல் அதே துடிதுடிப்போடு நடிச்சிருக்காரு. முதற் பாதியிலாம் இந்த சீன் என்னத்துக்கு, இந்த பாட்டு எதுக்கு, ஐயோ தலை அரிக்குதே தலை வலிக்குதே அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சீன் இருந்துச்சு. ஆனால் பிற்பாதியில் ஐயோ இந்த படத்தில் ஒரு சீனை கூட மிஸ் பண்ணக்கூடாதாப்பா, அவ்வளவு சீனையும் பார்த்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ளே வரோம். ஏன்னு சொன்னால் முதற்பாதி தேவையில்லாத ஒரு சுட்ட வடை சுட்ட அரைச்சாமாவா அரைப்போமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் போர் அடிக்குது கதை அப்படி இப்படின்னு சும்மா பாட்டு சும்மா போர் ரிங்காக இருக்குது. அது வேறு ஹிந்தியில் காய்க்கிறாங்க, ஏகப்பட்ட கேரக்டர் வருது, எதுக்கு வந்துட்டு போகுதுன்னே தெரியலை. அந்த மாதிரி கேரக்டரை எடுத்திருக்காங்க, அதை முழுசாக பயன்படுத்தலை அவங்க. அதுக்கேற்ற மாதிரி பிற்பாதியில் கொஞ்சம் கூட கண்ணை இமைக்காமல் நொடிக்கு நொடி அதிர்ச்சிகளும் சும்மா புதிர்களும் திருப்பங்களும் நிறைந்த ஒரு கலகலப்பான கொமர்ஷியல் படம் இது தாங்க என்ற விமர்சனம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கோட்டாளி Enock Royal. Bye, take care.